ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி. இந்த ஒரு இட்லி பொடியை நம்ம இடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இட்லி பொடி இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சூப்புக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரு பொடி இடித்து வச்சுக்கிட்டால் 5 விதமான இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும். இட்லி பொடியில் என்ன ஹெல்த்தின்னு நினைப்பீங்க? நான் ஹெல்த்தின்னு சொன்னோன்னே இதில் எதில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளில் செஞ்சுருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்ல எனர்ஜி வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொடி இடித்து வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பொடியை இடித்து வச்சுக்கிட்டு ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் என்னென்னலாம் போட்டிருக்கோம், எப்படி எல்லாமே இடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அது இட்லி பொடி நார்மலாக நம்ம உளுந்து கடலப்பருப்பெல்லாம் வச்சு செய்வோம்ல, அந்த பொடி இல்லாமல் ரொம்ப எனர்ஜி தரக்கூடிய கொள்ளு இட்லி பொடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடி நம்ம இடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இட்லி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கும், சூப், கொள்ளு சூப் வச்சு குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கொள்ளு சூப் வச்சு குடிக்கிறதுக்கு, ரசம் வச்சோம்னா ரசத்துலேயும் இந்த கொள்ளு பொடியை போட்டு கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடி நம்ம இடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான, அதாவது எனர்ஜி ரொம்ப அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உடம்பு இளைக்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கொள்ளு நிறைய சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்பு நல்லா இளைச்சி கொடுக்கும். பழமொழியே இருக்குல்ல, அதாவது கொழுத்தவனுக்கு கொள்ளு கொடுங்க அப்படின்னு. அதாவது நல்லா அதாவது கொழுப்பெல்லாம் வந்து கரைச்சி வெளியில் விடும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்லா குண்டாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இது உடம்புல உள்ள தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றி நல்லா இளைச்சி நம்ம உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கிற மாதிரி கொடுக்கும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வெயிட் லாஸ் உங்களுக்கு நல்லா ஆகும். அதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெயிட் உங்களுக்கு குறையுதுன்னு. இப்போ இதை நம்ம கொள்ளு பொடியாக இடித்து வச்சுக்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம், அதில் என்னென்னலாம் போட்டு நம்ம செய்யலாம், ஒரே இதில் ஒரு பொடியில் 4-5 பெனிஃபிட்ஸ் வர்ற மாதிரி இதில் நம்ம செய்ய போகிறோம். நம்ம பொடி இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு போட்டுக்கலாம், ரசத்துக்கு போட்டுக்கலாம், சூப்புக்கு வச்சுக்கலாம். இவ்வளவுக்கு செய்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கலந்து எப்படி இதில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னலாம் போடணும், என்ன செய்யணுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நம்ம கொள்ளு போட்டு வறுத்துக்கலாம். கொள்ளை வறுத்துட்டு செய்கிறப்ப தான் ரொம்ப நல்லது, அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்.
பொடியும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சூடாயிருச்சு, கொள்ளு எடுத்து போட்டுக்கலாம். கொள்ளு நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்புக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது கலர் மாறிடாமல் கருகிராமல் வறுத்துக்குங்க. அது ஒரு வாசம் நல்லா வரும், பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து இந்த கொள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. கொள்ளில் நிறைய கல் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நல்லா இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. பட்டு பட்டுன்னு வெடிக்குது பார்த்தீங்களா? இதுதான் நல்லா வறுத்ததுக்கு. இது கருகை மட்டும் விட்டுறாமல் நல்லா வறுத்துட்டு இப்போ இது நல்லா எல்லாமே வறுத்தாச்சு. கலர் மாறவும் இல்லை பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் பொடியும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நம்ம ஆற வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அடுத்தது உளுந்து. நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நான் கொள்ளு எடுத்ததுக்கு அரை கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஏன்னா கொள்ளு வந்து நிறைய இருந்து சாப்பிட்டு டேஸ்ட் இருந்தால் தான் அது வந்து கொள்ளோட வாசம் கொள்ளோட சத்தெல்லாம் நல்லா கிடைக்கும். அதனால் உளுந்தை கம்மியாக போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா கலர் மாறி வர்ற அளவுக்கு கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது எதுவுமே ஆயில் விட்டு வறுக்க வேண்டாம். ஆனால் உங்களுக்கு ஆயில் விட்டு வறுத்தாதான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் அப்படியே நீங்கள் செய்யலாம். அதனால் ஒன்றுமே இது கிடையாது. ஆனால் ட்ரையாகவே வறுத்துக்கலாம், பொடி நல்லாயிருக்கும். இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ரொம்ப அதிகம். அதனால தான் இந்த குதிரைக்கெல்லாம் வந்து இந்த கொள்ளு நிறைய கொடுப்பாங்க. எனர்ஜி அதிகமாக இருக்கும், நல்லா ஓடும் பார்த்திங்களா? அந்த எனர்ஜி ஃபுல்லாக நம்மளுக்கும் கிடைக்கிறதுக்கு அந்த கொள்ளு யூஸ் பண்ணோம்னா நல்ல கொள்ளில் உள்ள எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, கருகவே விடலை. சிம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா அந்த உளுந்தோட வாசமும் நல்லா வரும். பாருங்கள், கோல்டன் கலரில் வந்திருக்கு, கருக விட்டுறாமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் எடுத்து அப்படியே ஆறுறதுக்கு கொட்டிக்கலாம். அடுத்தது ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஜீரகத்தோட மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டையும் வறுத்துக்கலாம்.
ஜீரகம் மிளகும் நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. உங்களுக்கு அந்த வறுபட்டுதா இல்லையாங்கிற ஒரு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் அதை இந்த வாசம் வர்றதுங்கிறது சொல்கிறதே அதுக்காக தான். அந்த வாசம் வந்துருச்சுனாலே நல்லா வறுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு மேலே கொஞ்சம் விட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் அந்த வாசங்கிறதே சொல்கிறது. ஒரு பொருள் வாசம் வர அளவுக்கு வறுத்துருச்சுன்னா அது நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இதையும் எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும், சும்மா எனக்கு வறுக்க தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஒரு ட்ராப் விட்டு நல்லெண்ணெய் விட்டு அதை வறுத்துக்குங்க. இப்போ இதையும் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அடுத்தது பாருங்கள், கருவேப்பிலை. இது கருவேப்பிலை நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம், ஆப்ஷனல் தான். ஆனால் கருவேப்பிலை போடுறப்ப ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா கருவேப்பிலை நார்மலாக நம்ம சாப்பாட்டில் போடுறப்ப குழம்புலையோ எதுலேயே போட்டாலுமே, ரசமோ கூட்டோ எதில் போட்டாலுமே நம்ம பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கருவேப்பிலையை எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. கருவேப்பிலை போட்டு நம்ம இது மாதிரி பொடிங்கள்லாம் அரைச்சிடுறப்ப அது ஃபுல்லாக உங்களுக்கு சத்து உள்ளார போகும், முடி வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் கருவேப்பிலை வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கிறப்ப எல்லாம் எடுத்து காய போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பொடி இடிக்கிறப்ப எல்லாம் அந்த காஞ்ச கருவேப்பிலையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வேஸ்ட்டே ஆகாது. கருவேப்பிலையோட ஸ்மெல்லும் அதில் போயே இருக்காது. காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடி இடிக்கிறப்ப நீங்கள் போட்டுக்கலாம். என்னதில் பாருங்கள், பாதி வந்து காஞ்சது மாதிரியும் பாதி பச்சையாக உள்ளதாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் வாங்குறப்ப கருவேப்பிலை கடையில் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டு நிழலில் வீட்டுக்குள்ளாரையே காய வச்சோம்னாலே நம்மளுக்கு போதும். சவுண்டு கேட்குது பாருங்கள், இந்த அளவுக்கு முறுமுறுன்னு வறுத்தா போதும். கலரும் மாறலை, சவுண்டு கேட்குதா முறுமுறுன்னு அந்த அளவுக்கு. இதுவும் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறதுனாலும் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வறுத்துக்கலாம். நம்ம ஆயில் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலாங்கிறதுக்காக தான் எதுக்கு எண்ணெய் ஊற்றணுங்கிறத அடுத்தது சொல்கிறேன். அதுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ இதுவும் நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நிறையவும் விடலை, நான் ஒரு ட்ராப்புக்கு தான் விட்டுருக்கேன். இதில் பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். பூண்டு தட்டி இதில் போட்டு அந்த பூண்டில் உள்ள அந்த ஈரணைப்பு போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் வதக்கிக்குங்க. இது ஒரு பூண்டு நான் உரித்து போட்டிருக்கேன். இதையும் எதுக்கு வதக்குறோம் அப்படின்னா இதில் உள்ள ஈரம் அந்த இதெல்லாம் போகணும். எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கிறப்ப பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். எதுலேயுமே ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வீணாகவே போகாது.
இதையும் நல்லா வறுத்து அதில் உள்ள அந்த ஈரம் எல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஈரம் வத்த வறுத்தாச்சு. கோல்டு கலரில் மாறிடுச்சு. இதையும் கருக விட்டுறாதீங்க. இதையும் எடுத்து நம்ம அப்படியே ஆறுற தட்டில் வச்சுக்கலாம். இதையும் தட்டில் அப்படியே போட்டு வச்சுக்கலாம். அந்த இருக்கிற அந்த ஈர எண்ணெயோட பிசுப்புலையே இந்த வத்தல், மிளகாய் வத்தல் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 7 வத்தல் தான் போட்டிருக்கேன். இதை சும்மா அதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு. உப்பி வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்படி வதக்குனாலே உப்பி வரும். அது மாதிரி வந்துட்டுனாலே மிளகாய் நல்லா வறுத்தாச்சுன்னு அர்த்தம். இதையும் எடுத்து ஆற வச்சுக்குவோம். இந்த சட்டியிலே ஒரு 1/4 ஸ்பூனு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவையும் போட்டு வறுத்துக்கலாம். உப்பையும் வறுத்துட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதையும் எடுத்து ஆற வச்சுக்க வேண்டியதான். இதையும் அப்படியே ஆறுறதுக்கு கொட்டிடுவோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த மிளகாவையும் கருவேப்பிலையும் ஓட்டிக்கலாம். ஏன்னா அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் மசிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஓட்டி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மற்ற எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டு ஓட்டிட வேண்டியதான். உப்பு இதில் போட்டிருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அதை செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா நைஸாக உங்களுக்கு வேணும்னா நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் குறை குறைப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்க. ஆனால் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரசம் சூப்புக்கெல்லாம் போடுறப்ப பவுட்ரு நல்லா இதாக இருக்கும். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அரைச்சாச்சு. அதாவது ரொம்ப கொர கொரன்னு அரைக்கலை, ரொம்ப நைஸாகவும் அரைக்கலை. பொடிக்கும் போட்டுக்கிற சாப்பிட்றதுக்கும் சூப்பு ரசத்தில் போட்டாலும் அது தெரியாத அளவுக்கும் உள்ள மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான பொடி இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வீணாகவே போகாது. எல்லாமே நம்ம நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கோங்கிறதுனால வீணாகவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.